அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இன்று இந்த பதிவிலே பலவீனமான மற்றும் ஏழை எளிய முஸ்லிம்களினுடைய சிறப்புகளை பற்றி அல் குர்ஆன் மற்றும் ஹதீஸ்களின் அடிப்படையில் பார்க்க உள்ளோம். அல்லாஹ் கூறுகின்றான், நபியே, காலையிலும் மாலையிலும் தங்கள் இறைவனிடம் அவனது பொருத்தத்தை விரும்பியவர்களாக பிரார்த்தனை செய்து கொண்டிருப்பவர்களுடன் நீரும் பொறுமையுடன் இருப்பீராக. அவர்களை விட்டும் உம் இரு கண்களையும் திருப்பாமல் இருப்பீராக. 18வது அத்தியாயம் 28வது வசனம். ஹாரிசா இப்னு வஹ்ஃபுர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், சொர்க்கவாசிகளை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா என்று கேட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒவ்வொரு பலவீனரும் பலவீனர் என்று கருதப்படுபவரும் ஆவார். அல்லாஹ்வின் மீது ஒருவர் சத்தியம் செய்து கூறினால் அவனுக்கு அவன் உதவி புரிவான். நரகவாசிகளை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா? கடின குணமுள்ளவன், கஞ்சன், பெருமை அடிப்பவன் ஆகியோர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். புகாரியில் 4918வது ஹதீஸாகவும் முஸ்லிமில் 2853வது ஹதீஸாகவும் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அபுல் அப்பாஸ் என்ற சஹில் இப்னு சஹது சாஇதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடந்து ஒரு பணக்கார மனிதர் சென்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் அருகில் இருந்தவரிடம், இவர் விஷயமாக உங்கள் கருத்து என்ன என்று கேட்டார்கள். இவர் மக்களில் பிரபல்யமானவர். இவர் பெண் கேட்டால் திருமணம் செய்து வைக்கப்படவும் பரிந்துரை செய்தால் பரிந்துரை ஏற்கப்படவும் தகுதியானவர் என்று அருகில் இருந்தவர்கள் கூறினர். பின்னர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிது நேரம் அமைதியாக இருந்தார்கள். பிறகு மற்றொரு ஏழை மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடந்து சென்றார்கள். இவரை பற்றி உங்கள் கருத்து என்ன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகில் இருந்தவர்களிடம் கேட்டார்கள். இறை தூதர் அவர்களே, இவர் ஏழை முஸ்லிம்களில் ஒருவர். இவர் பெண் கேட்டால் திருமணம் செய்து வைக்கப்படாதிருக்கவும் பரிந்துரை செய்தால் பரிந்துரை ஏற்கப்படாதிருக்கவும் இவர் பேசினால் இவரது பேச்சை கேட்கப்படாதிருக்கவுமே தகுதியானவர் என்று கூறினார்.
அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், முதல் நபர் போன்ற வசதி படைத்தவர்கள் இந்த பூமி நிரம்ப இருந்தாலும் அவர்கள் அனைவரை விட இந்த ஏழையே மேலானவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் 5091வது ஹதீஸாகவும் முஸ்லிமிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே நாம் இந்த ஹதீஸ்களின் மூலம் எதை விளங்கிக் கொள்ள முடிகின்றது? ஏழை மனிதர்களும் பலகீனமான மனிதர்களும் மனிதர்களுடைய பார்வையிலே கீழானவர்களாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய பார்வையில் அவர்கள் மேலானவர்கள் என்பதனை நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு முறை சொர்க்கமும் நரகமும் தர்க்கம் செய்து கொண்டன. என்னிடத்தில் கர்வம் கொண்டவர்களும் பெருமைக்காரர்களும் இருக்கின்றனர் என்று நரகம் கூறியது. என்னிடம் மனிதர்களில் பலவீனமானவர்களும் அவர்களில் ஏழைகளும் உள்ளனர் என்று சொர்க்கம் கூறியது. அப்போது அல்லாஹ், சொர்க்கமாகிய நீ எனது அருட்கொடையாகும், நான் நாடியவர்களுக்கு உன் மூலம் அருள் புரிவேன். நரகமாகிய நீ எனது வேதனையாகும், நான் நாடியவரை உன் மூலம் வேதனை செய்வேன். உங்கள் இருவரையும் நிரப்புவது என் பொறுப்பாகும் என்று அவ்விரண்டுக்கும் இடையே தீர்ப்பு கூறினான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிமில் 2847வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் நாம் எதை விளங்கிக் கொள்ள முடிகின்றது? ஆம், சொர்க்கத்திலே அதிகமாக ஏழைகளும் பலவீனமானவர்களும் இருப்பார்கள் என்பதனை நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் சொர்க்கத்தின் வாசலில் நின்றிருந்தேன். அதில் நுழைந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் ஏழைகளாவர். பணக்காரர்கள் உள்ளே நுழைய தடுக்கப்பட்டிருந்தனர். எனினும் நரகவாசிகள் நரகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். நான் நரகின் வாசலில் நின்றேன். அதில் நுழைந்தவர்களில் அதிகமானவர்கள் பெண்களாவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் 5196வது ஹதீஸாகவும் முஸ்லிமில் 2736வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் நாம் எதை விளங்கிக் கொள்ள முடிகின்றது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தின் வாசலின் அருகில் நின்றபோது அதில் நுழைந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் யார்? பணக்காரர்களா? இல்லை, ஏழைகள்தான். எனவே அல்லாஹ் ஏழைகளுக்கு உயர்ந்த அந்தஸ்துக்களை வழங்குகின்றான். எங்களுடைய பார்வையில் அவர்கள் இந்த உலகில் ஏழைகளாக கஷ்டப்பட்டவர்களாக இருக்கலாம். ஆனால் அல்லாஹ் அவர்களுக்கு நாளை மறுமையில் உயர்ந்த அந்தஸ்துக்களை வழங்குகின்றான் என்பதனை நாம் இந்த ஹதீஸ்களின் மூலம் அறிந்து கொள்ள முடிகின்றது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.